திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல கைமாறு கொடுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனை அடைய நமக்கு எது தடையா இருக்குதுன்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஞானம் பெற்றாதான் ஞான கண்ணால இறைவனை பார்க்க முடியும். ஊன கண்ணாலெல்லாம் இறைவனை பார்க்க முடியாது. ஏன்னா அவர் பேரொளி பிழம்பா இருக்காரு. அப்படிப்பட்ட அந்த இறைவனோட அடியையும் முடியையும் பிரம்மாவாலையும் திருமாலாலையும் பார்க்க முடியல. ஏன்னா அவங்களுக்குள்ள யார் பெரியவன் அப்படிங்கிற ஆணவம் இருந்ததுனால இறைவனை பார்க்க அது தடையா இருந்தது. இறைவனை அடைய நமக்கு எது தடையா இருக்குதுன்னு மாணிக்க வாசகர் ஒரு அழகான விளக்கத்தோட கொடுத்திருக்காரு. பருவம் வந்ததும் எப்படி முட்டைய உடைச்சுக்கிட்டு பறவை குஞ்சு வெளியில வருதோ அது மாதிரி நம்ம ஆன்மா பக்குவம் அடைஞ்சதும் இந்த உடம்பு அப்படிங்கிற கூட்டை விட்டு இறைவனை அடையணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முதல்ல ஆன்மா பக்குவம் அடையணும், அப்புறம்தான் இறைவனை அடையிறதுக்கான வழிய நம்ம அறியவே முடியும். அப்போ இதுக்கெல்லாம் எது தடையா இருக்கு அப்படின்னு பார்த்தா புலன் இன்பத்தின் மீது நம்ம கொண்ட பற்றுதான் இதுக்கு தடையா இருக்கு. அதனாலதான் மாணிக்க வாசகர் இந்த பாடல சொல்லியிருப்பாரு, இந்த பொய் உடம்பை விட்டு உன்னை அடைய முடியாத பாவியா இருக்கேனே அப்படின்னு பாடியிருப்பார். திருவள்ளுவர் கூட உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பை ஒரு பறவை குஞ்சுக்கும் ஒரு முட்டைக்கும் உள்ள தொடர்பை வச்சு ஒரு குறள்ல சொல்லியிருப்பார். குடம்பை தனித்துழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. அதாவது முட்டைய உடைச்சுக்கிட்டு பறவை குஞ்சு வெளியில வந்ததும் இந்த முட்டை ஓடு மட்டும் தனியா கிடக்கும். அது மாதிரி நம்ம உயிர் போனதும் நம்ம உடம்பும் தனியா கிடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பருவம் வந்ததும் அந்த பறவைக்கு அந்த முட்டையை உடைச்சுக்கிட்டு வெளியில வர முடியுது. ஆனா நம்ம மட்டும் இந்த புலன் இன்பங்களால இறைவனோட திருவடியை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம இந்த பொய்யான உடம்புலே கிடக்குறோம்.
இந்த உடம்ப வச்சு இறைவனோட திருவடியை அடைய என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு இந்த புலனின்பங்களே போதும் அப்படின்னு இருக்கும். இதைத்தான் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல கேட்கிறார். இந்த பொய்யான உடலை விட்டு உன்னை அடையும் வழியை நான் எப்போது அறிவேனோ அப்படின்னு. இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உடம்பை கொண்டு இறைவனின் திருவடியை அடையிறதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடணுமே தவிர இந்த புலன்களால வர இன்பமே போதும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.